Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, ஒருவன் எப்பொழுதுமே உறங்கிக் கொண்டிருக்கிறான் என்று வைத்துக்கொள். அவனுக்கு வாழ்க்கையின் அருமை தெரியாது. அவன் உண்ற பிறகு சா உறங்க வேண்டும், நடந்த பிறகு உறங்க வேண்டும். இப்படி அவன் எண்ணங்கள் முழுவதுமே உறங்க வேண்டும் உறங்க வேண்டும் என்று இருக்கும். அடுத்த கட்டமாக இந்த உலகத்தில் எவ்வளவு சந்தோஷங்கள் நிறைந்து இருக்கிறது என்று அவனுக்கு தெரியாது. ஏனென்றால் அவன் தூக்கத்திலேயே நாட்களை ஓட்டிக்கொண்டிருக்கிறான். அதுபோலதான் நீ எவ்வளவுதான் ஒருவர் மேல் பாசம் வைத்தாலும் அவர்கள் உன்னை விட்டு விலக வேண்டும் என்று நினைத்து விட்டால் அவர்கள் உன்னுடைய பாசம் கண்ணுக்கு தெரியாது. அவர்கள் விலங்கு விலகுவதிலேயே குறிக்கோளாக இருப்பார்கள். நீ எத்தனை விதமாக அவர்களுக்கு எடுத்து உரைத்தாலும் அவர்கள் காதில் விழாது. ஏனென்றால் அவர்கள் பாசத்திற்கு கட்டுப்பட்டால் அது உன்னுடைய பாசமாக இருந்தால் போதும் என்று நினைப்பார்கள். அவர்கள் செல்வதோ தேவையில்லாத வாழ்க்கை. அந்த தேவையில்லாத வாழ்க்கைக்குள் அவர்கள் செல்ல வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டார்கள் என்றால் அவர்களுக்கு உன்னுடைய பாசமானது கண்ணிலும் புரியாது, அவர்கள் காதுக்கும் செல்லாது. நீ பேசும் வார்த்தைகள் எல்லாம் தேவையில்லாதது, இங்கே மாட்டிக்கொண்டு விட்டோமோ என்பார்கள். நீ சொல்லும் அத்தனை அறிவுரைகளும் அவர்களுக்கு விஷமாக பாய்ந்து கொண்டிருக்கும். உன்னை பார்க்கவே பிடிக்காமல் கோபப்பட வைப்பார்கள். அந்த வெறுப்பான வார்த்தைகளானது உன்னை ஈட்டியாக குத்துவதும் இல்லாமல் உன் வாழ்க்கையை சிதைத்து கொண்டிருக்கும். நம்பிக்கை துரோகத்திற்கு மட்டும் எந்த பதிலுமே சொல்ல முடியாது. ஏனென்றால் நம்பியவர்களுக்கு தான் தெரியும் நாம் எவ்வளவு நம்பினோம் என்று. துரோகம் செய்பவர்களுக்கு தெரியாது நீ எத்தனை காலங்கள் அதை நம்பி வாழ்ந்தாய் என்று. அவன் எப்பொழுதுமே துரோகம் செய்ய ஆரம்பித்து விட்டான் என்றால் அவனுக்கு எத்தனை விதமாக நீ சொன்னாலும் நம்பிக்கை என்பது இருக்காது. அதனால் நீ கவலைப்படாதே. நீ என்னதான் அழுது புலம்பினாலும் எடுத்து உரைத்தாலும் எத்தனை நல்ல வார்த்தைகள் இருந்தாலும் ஒருவன் பிரிந்து செல்ல வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டான் என்றால் அவனுக்கு நல்லவர்களின் வார்த்தைகளோ நல்லவர்களின் வாழ்க்கையோ புரியாமல் போய்விடும். அப்படிதான் இப்பொழுது உன் வாழ்க்கை நடந்து கொண்டிருக்கிறது. உன்னுடைய வாழ்க்கையில் நீ எப்படியாவது சேர்ந்து வாழ்ந்து விடலாம் என்று நினைக்கிறாய். அந்த வாழ்க்கையானது அவன் சிதைத்துவிட்டு செல்ல நினைக்கிறான் என்கின்ற பொழுது நீ எப்படி சேர்ந்து வாழ முடியும்? உலகில் எத்தனை நல்ல இடங்கள் இருந்தாலும் அவர்களுக்கு கண்ணுக்கு தெரியாது. தீய இடத்திற்கு செல்ல ஒருத்தன் விரும்பிவிட்டால் அந்த இடம்தான் அவன் நல்ல இடம் என்று சொல்லுவான். அது பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் தீய இடமாக இருப்பதை அவங்க அவர்கள் விரும்பிவிட்டார்கள் என்றால் நல்ல இடங்களை அவர்களுக்கு பிடிக்காமல் போய்விடும். அப்படிதான் இவரும். நீ எப்படியாவது வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று நினைக்கிறாய்.
அவமானப்பட்டாவது வீட்டுக்குள் இருந்து கொண்டே எப்படியாவது வாழ்ந்து ஒரு குடும்பம் ஆக வேண்டும் என்று நீ நினைக்கிறாய். ஆனால் உன்னுடன் இருப்பவர்களுக்கு அது தெரிய வேண்டுமே. நீ ஒருத்தியாக இருந்து எத்தனை காலம் போராட முடியும்? புரிந்து கொண்டவனோடு போராடலாம். புரிந்தும் புரியாமலும் நடிப்பவர்கள் மேல் எப்படி போராடுவாய்? புரிந்து கொள்ளவே தயாராக இல்லாதவரிடம் நீ எப்படி போராடுவாய்? அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவன் வாழ வேண்டும் என்று முடிவெடுத்த அடுத்தவர்கள் சொல்லும் வார்த்தைகளை காதில் கேட்பான். இதை விட்டு விலகி ஓட வேண்டும் என்று சொன்னவனுக்கு எப்பேற்பட்ட இறைவனே வந்து சொன்னாலும் அவன் ஓடுவதிலேயே இருப்பான். அப்படிப்பட்டவனை வைத்துக்கொண்டு நீ என்ன சாதித்துவிட முடியும் என்று நினைக்கிறாய்? நீ அதற்கு பிறகு தனிமையில் சாதித்து கொள்ளலாமே. அதற்கு அது அப்படி ஒரு வாழ்க்கை உனக்கு தேவையில்லையே. இத்தனை பேர் உதவி செய்ய உனக்காக காத்திருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது நீ ஏன் தேவையில்லாமல் தேவையில்லாத ஒருவனை சார்ந்து வாழ நினைக்கிறாய்? ஒரு பாசத்திற்கே கட்டுப்படாத ஒரு ஜென்மத்தோடு நீ எத்தனை காலங்கள் உண்மையாக வாழ்ந்துவிட முடியும் என்று சொல். ஒரு நாளாவது ஒரு வேளையாவது உனக்கு அன்பான உணவாக உண்ணவிட முடியுமா? நீ சாப்பிடும் உணவானது உன் உடம்பில் ஒட்டிவிடுமா? நீ வாழ்ந்து கொண்டிருக்கும் வாழ்க்கைக்கு சிறப்பானதாக அமைந்து விடுமா? நீ அழாமல் வாழ்ந்துவிட முடியுமா? உனக்கு அந்த வீட்டுக்குள் நிம்மதி கிடைத்து விடுமா? எதுவுமே இருக்காது. அப்படி இருக்கும் பொழுது நீ உன்னுடைய வேலைகளை பார்த்து கொண்டு இரு. அப்படி நீ தனிமையில் இருந்தால் கூட ஒரு நேரத்தில் யாருடனாவது பேசும் பொழுது மனதுக்குள் ம காயங்களை மறைத்து கொண்டு சிரித்துவிட்டு வருவாய். அவர்கள் நீ சந்தோஷமாக இருப்பது மட்டும் தெரிந்தால் போதும் என்று சிரித்து விட்டு வருவாய். அப்பொழுது கூட உன்னால் சிரிக்க முடியும். ஆனால் எந்த பாசமும் பந்தமும் இல்லாத ஒருவனுடன் நீ வாழும் பொழுது ஒரு நிமிடம் கூட சிரிக்க முடியாது. அப்படியே நீ சிரிக்க முயன்றாலும் அவன் சிரிக்க விடமாட்டான். உன்னை மீண்டும் மீண்டும் துன்பத்திற்கே ஆளாக்குவான். அப்படி இருக்கும் பொழுது நீ எப்படி நிம்மதியாக வாழ்ந்துவிட முடியும்? சந்தோஷமாக இருந்துவிட முடியும்? உன்னுடைய சந்தோஷத்தை குழி தோண்டி புதைத்துவிட்டு தான் இந்த வாழ்க்கையை நீ வாழ வேண்டுமா? நிம்மதியாக வாழ்வதற்காக தானே இறைவன் உன்னை படைத்தான். அதற்கு பிறகு நீ ஏன் இப்படி வாழ வேண்டும் என்று முடிவெடுக்காதே. ஒரு நிமிடமாவது ஒரு மனிதன் நிம்மதியாக வாழ வேண்டும். இறைவன் கொடுத்த இருபத்தி நாலு மணி நேரமும் ஒருவன் அழுது கொண்டு இருந்தால் அதற்கு பேர் வாழ்க்கை கிடையாது, சோகம். அந்த சோகமே சூழ்ந்துவிட்டால் வாழ்க்கையே சூனியமாக ஆகிவிடும். சூனியம் சூழ்ந்துவிட்டால் அங்கு என்ன இருக்கும்? இறைசக்தி இருக்குமா?
சூனியம் சூழ்ந்த இடத்தில் இறைசக்தி இருப்பது கிடையாது. அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சிரித்து வாழும் பொழுது கிடைக்கும் இறை சக்தியானது சூனியத்தில் கிடைக்காது. நீ நினைக்கலாம், அப்படி சிரித்து வாழ முடியாமல் இறைவன் தானே செய்தான், பிறகு எப்படி அங்கு சூனியம் இருக்கும் என்று. அப்படி இல்லை. இறைவன் உன்னை சிரித்து வாழ வேண்டாம் என்று சொல்லவில்லை. உனக்கு ஒரு வாழ்க்கை சிரமமாக இருக்கிறது என்றால் அதிலிருந்து வெளியில் வா என்று தான் சொல்கிறேன். நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதற்குள்ளாகவே இருந்து கொண்டு நீ அழுது கொண்டு நீயாகவே கஷ்டப்படுத்தி கொண்டால் உன்னால் சிரிக்கக்கூட முடியாது என்பது எனக்கு தெரியாதா? நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றால் ஒரு இடத்திலிருந்து உனக்கு துன்பம் தரும் அந்த இடத்திலிருந்து நீ வெளியில் வந்துதான் ஆக வேண்டும். உனக்கு பாதுகாப்பாக எங்கு இருக்கிறதோ அங்கு இருந்து கொள். அப்படிப்பட்ட வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். நிச்சயமாக இந்த வாராகி உனக்கு அமைத்து தருவேன். உன்னை கஷ்டப்படுத்தி பார்ப்பவர்களுக்கு முன்னால் உன்னை நல்ல முறையில் வாழ வைத்து உன்னை சிரித்து அழகு பார்ப்பேன். நீ கவலைப்படும்படி எதுவும் நடந்துவிடாமல் நான் பிடித்திருப்பேன் உன்னை. நீ கவலைப்படாதே, உனக்கு எல்லாமே வரும், நல்லதே வரும், நல்லதே நடக்கும். இந்த வாராகியை நம்பு. நீ நம்பி வந்துவிட்டால் இந்த வாராகி என்றுமே உன்னை காத்து நிற்பாள். அதை விட்டுவிட்டு நீ சோகக்கடலில் மூழ்கி கிடந்தால் யாருமே உன்னை வந்து பார்க்க மாட்டார்கள். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையும் உனக்கு தேவையில்லை. சிரித்து சந்தோஷமாக இரு. உன்னுடைய எதிர்காலமானது மிகவும் பிரகாசமாக அழகாக நான் அமைத்து தருகிறேன். நீ சோகங்கள் சோகங்களுக்குள்ளேயே மூழ்கி கிடக்காதே. அது மட்டும் வாழ்க்கை இல்லை. அதுதான் உலகத்தில் நிறைந்திருக்கிறதா? சோகங்கள் மட்டுமே தான் இருக்கிறதா உலகத்தில்? உன் வீட்டை விட்டு வெளியில் வந்து பார். எத்தனை இன்பங்களும் சந்தோஷங்களும் இருக்கிறது. எத்தனை அன்பான முகங்கள் உன்னுடன் பேச காத்து கொண்டிருக்கிறார்கள். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக உன் வாழ்க்கை நல்ல முறையில் அமைத்து தருவேன். ஜெய் வாராகி.